வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். காசா லெபனான் மீதான போரை நிறுத்த வேண்டும். இந்திய அரசையும் ஐநா மன்றத்தையும் வலியுறுத்தி தஞ்சையில் பேரணி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். பாலஸ்தீனத்தின் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும். இந்திய அரசும் ஐநா மன்றமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் இயக்கங்கள் சார்பில் தஞ்சாவூர் ரயிலடியில் இருந்து பேரணியும் பனகல் கட்டிடம் அருகில் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. உலக தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர் அயனாபுரம் சி முருகேசன் தலைமை வகித்தார். பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னதாக நாடில்லாமல் அலைந்து திரிந்த யூதர்களுக்கு பிரிட்டன் உள்ளிட்ட வல்லரசுகள் பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதி பிரித்து கொடுத்து இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. இஸ்ரேல் நாடு உருவானதற்கு பிறகு படிப்படியாக வளர்ச்சி பெற்று வல்லரசாக மாறி தனக்கு இடமளித்த பாலஸ்தீனத்தை அபகரித்துக் கொள்வதற்கு தொடர்ந்து போரை நடத்தி வருகிறது. பாலஸ்தீனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற யாசர் அராபத் பாலஸ்தீன விடுதலைக்காக தொடர்ந்து போராடி வந்தார். அவரது மறைவுக்கு பிறகும் பாலஸ்தீனத்தின் விடுதலை மற்றும் இறையாண்மைக்காக மக்கள் போராடி வருகின்றனர். இஸ்ரேல் அரசு பாலஸ்தீன மக்களை கடுமையாக தாக்கி இனப்படுகொலை செய்து வருகிறது. பாலஸ்தீன காசா நகரம் முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசும் ஐநா மன்றமும் உலக அரங்கில் எடுத்துரைத்து போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்டி பாலஸ்தீனத்தின் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும். அரபு நாடுகளில் உள்ள பதற்றங்களை போக்க வேண்டும் என்று பேரணி பொதுக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. பொதுக்கூட்டத்தில் CPML மக்கள் விடுதலை மாநில துணைத் தலைவர் ரா அருணாச்சலம் அனைவரையும் வரவேற்று பேசினார். மக்கள் அதிகார மாநில பொருளாளர் காளியப்பன், இந்திய பாலஸ்தீன நட்புறவு கழகத்தின் மாநில தலைவர் க சி விடுதலை குமரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி, வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரா செந்தில்குமார், விசிக மாவட்ட செயலாளர் கோ ஜெயசங்கர், தமிழ் தேச மக்கள் முன்னணி மாநில செயலாளர் அருண் சோரி உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்றனர். இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரைமதிவாணன் நன்றி கூறினார். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரைமதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.